வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஜூன் 19, 2024 புதன்கிழமை இன்று மக்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் பிறந்த நாள் விழா ஆற்காடு நகரத்தில் நகர தலைவர் எஸ்.பி.ஆரேஜான் தலைமையில் ஆற்காடு வட்டார தலைவர்கள் எஸ்.எம். வீரப்பா, எஸ். புஷ்பராஜ் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட பொதுச் செயலாளர் ஜி. விநாயகம், சிறுபான்மை துறை மாவட்ட தலைவர் கி. ஓ. நிஷாதகமத், மாவட்ட பொதுச் செயலாளர் கே. ஆனந்தன், மாவட்ட செயலாளர் திபன் நிர்மல் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. முன்னதாக ஆற்காடு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் திரு ஆர். கேசவன், மாவட்ட பொதுச் செயலாளர் ஆர். நந்தகுமார் ஆகியோர் ஆற்காடு அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு பிஸ்கட் பழம் வழங்கினார்கள். மாவட்ட தலைவர் சி. பஞ்சாட்சரம் இந்தியா கூட்டணி வேட்பாளர் திருமிகு டாக்டர் எஸ். ஜெகத்ரட்சகன் MP அவர்களை வெற்றி பெற்றெய்த வாக்காளருக்கு நன்றி கூறி சிறப்புரையாற்றினார். மாவட்ட செய்தி தொடர்பாளர் எஸ். அண்ணாதுரை அவர்கள் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மாநில சிறுபான்மை பிரிவு ஒருங்கிணைப்பாளர் திரு MPD அசேன் அவர்கள், மாவட்ட பொதுச் செயலாளர் மேச்சேரி பன்னீர்செல்வம் ஆகியோர் பிறந்த நாள் விழா கேக் வெட்டி பொது மக்களுக்கு வழங்கினார்கள். மாவட்ட பொதுச் செயலாளர் விசாரம் அமானுல்லா பாகவி, இளைஞர் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் எஸ். நியாஸ், மனித உரிமை துறையின் மாவட்ட தலைவர் மொய்தீன், மாவட்ட செயலாளர் தாஜ்புரா சம்பத், SC/ST வட்டார தலைவர் குப்புசாமி, விசாரணை நகர செயலாளர் அழகேசன், கலீல் ஆரிப், அமீர், கமல் பாஷா, தயாளன், XMC Thangaraj, Mannulingam, Asghar Ali ஆகியோர் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.